நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. Lyca production.
அண்மை செய்தி, மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று கூடுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வசந்தி, இன்று பட்ஜெட் கூட்டத்தொடர் கூட இருக்கிறது, இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க?
எதிர்பார்க்கப்பட்ட மத்திய பட்ஜெட்டுடைய கூட்டத்தொடரானது இன்று இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த கூட்டம் இன்று தொடங்கி ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பாக, அதாவது பட்ஜெட் நாளை பட்ஜெட் ஆனது தாக்கல் செய்ய இருக்கிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏழாவது முறையாக பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்ய இருக்கிறார். ஏற்கனவே நான்கு முறை முழு பட்ஜெட்டும் இரண்டு முறை இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு ஆறு முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிற நிலையில ஏழாவது முறையாக பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்ய இருக்கக்கூடிய ஒரு பெருமையை வந்து நிர்மலா சீதாராமன் பெற்றிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் எப்பவுமே க ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்கு முன்பாக பொருளாதார ஆய்வறிக்கை அப்படின்றத ஒன்று தாக்கல் செய்வாங்க. இது எதற்காக பொருளாதார ஆய்வறிக்கை, அதாவது எக்கனாமிக்கல் சர்வே அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, எக்கனாமிக் சர்வே அப்படின்றது ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, எதற்காகலாம் முக்கியத்துவம் கொடுத்து செலவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வரவு செலவுகள்லாம் முழுமையாக ஒரு ஆய்வறிக்கையாக அது செய்யப்பட்டிருக்கும். இதில் வந்து இந்த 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 ஆய்வறிக்கை யார் செய்வாங்க அப்படின்னா, மத்திய அரசுடைய தலைமை பொருளாதார ஆலோசகரால் இது தயார் செய்யப்படும். இது தயார் செய்யப்பட்டு மத்திய நிதியமைச்சரிடம் அது சமர்ப்பிக்கப்படும். அவர் அந்த அறிக்கையை மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்னதாக ஒரு நாள் முன்னதாக அதை வந்து தாக்கல் செய்வார். கடந்த காலங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் இந்த பட்ஜெட் தாக்கலானது அப்பத்துலேருந்து ஆரம்ப பொருளாதார ஆய்வறிக்கை அப்படின்றது ஒன்று வந்து தொடங்கினாங்க. அறுபத்தி ரெண்டு வரைக்குமே பட்ஜெட் எப்போ தாக்கல் செய்யப்படுறாங்களோ அது கூட தான் பொருளாதார ஆய்வறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டு வந்தது. அதன் பிறகுதான் பொருளாதார ஆய்வறிக்கை என்பது பட்ஜெட்டுக்கு முன்பு ஒரு நாட்கு முன்பு தாக்கல் செய்யப்படும் அப்படின்ற அந்த நிலையானது மாறுறது. ஸோ அந்த அடிப்படையில் இன்று பொருளாதார ஆய்வறிக்கை அப்படின்றது இன்னைக்கு சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். இதில் கடந்த கடந்த வருடங்களாக இந்த மத்திய அரசு எந்தெந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, எதற்கெல்லாம் பொருளாதார முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. எப்படி பொருளாதார நிலை இருக்கிறது என்பதை பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காக இந்த பொருளாதார ஆய்வறிக்கையானது சமர்ப்பிக்கப்படுகிறது. இதை வைத்து தான் பட்ஜெட் அப்படின்றது தீர்மானிக்கப்படும். எது எதற்கு எவ்வளோ எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கலாம் அப்படின்ற விஷயங்கள்லாம் இதுக்கு பின்னாடி தான் சொல்லும். சரி, இப்போ நாளைக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படக்கூடிய இந்த சூழல்ல இந்த பட்ஜெட் யாருக்கெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்கப்படப்பட்டிருக்கு, யாரெல்லாம் எதிர்பார்ப்புகள் வச்சிருக்காங்க அப்படின்னா சாமானியர்கள் ரொம்ப எதிர்பார்ப்புடன் இருக்கிறாங்க. அதே போல் ரொம்ப முக்கியமாக ரியல் எஸ்டேட் இருக்கவங்களும் வங்கி தொழில் இருக்கவங்களும் அரசு ஊழியர்களும் தங்களுக்கான பட்ஜெட் இது பட்ஜெட்டில் நம் தங்களுக்கான விஷயங்கள் முக்கியமாக இருக்கும் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புடன் இந்த பட்ஜெட்டை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு குறிப்பாக அதாவது இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு முக்கிய விஷயங்கள் தற்போது மத்திய அரசுகிட்ட இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று, ஏற்கனவே பெரும்பான்மையுடன் பத்து ஆண்டுகளாக அவங்க ஆட்சியில் அமர்ந்தாங்க, அந்த பட்ஜெட்கள் தாக்கல் செய்யப்பட்டதுக்கும் இப்பொழுது கூட்டணி ஆட்சி மூலமா தங்களுடைய அரசை தக்க வைத்திருப்பதற்கும் இந்த பட்ஜெட் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. எனவே மக்களுடைய நம்ம நன்மதிப்பை பெறுவதற்கும் சாமானிய மக்களுடைய நலன்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான பட்ஜெட்டாக அமையலாம் அப்படின்னு இந்த இந்த விஷயம் கூறப்படுது. இன்னொரு புறம், அதாவது தங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய டிடிபியாக இருக்கட்டும், அதே போல் ஜனதா தள இருக்கட்டும், இந்த கட்சிகள் ஒரு கோ ஏற்கனவே பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை விடுத்திருக்காங்க. எனவே அவர்களின் தங்கள் கூட்டணியின் தலைவர்களை விதமாகவும் அவங்களோட கோரிக்கையை செவிசாய்க்கும் விதமாகவும் இந்த கூட்ட இந்த பட்ஜெட் பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகப்படலாம் சொல்லப்படுது. குறிப்பாக பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்தாக இருக்கட்டும், அதே போல் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அதே போல் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு ஆந்திரா ஆந்திரா வந்து இப்போ அமராவதி தலை தலைமையிடமாக மாற்றுவதற்கான பல்வேறு விஷயங்களை அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. எனவே உள்கட்டமைப்பு வசதிகள்லேருந்து நிதியிலிருந்து எல்லாமே அவங்களுக்கு தேவைப்படுறதுனால இதை மத்திய அரசிடம் வலியுறுத்தியிருக்கிறார்கள் கடந்த காலங்கள். எனவே இது போன்ற விஷயங்களை தற்போது மத்திய அரசுகளிடம் இருக்கிறது. இந்த ஹோல்டு பவர் தான் இப்போ வந்து இந்த ரெண்டு இடங்களையும் சமாளித்து தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில், அதாவது மோடி கேரண்டி அப்படின்ற விஷயத்தை அவங்க இந்த பட்ஜெட்லையும் கொண்டு வரணும். எனவே இந்த மூன்று விஷயங்களுமே இந்த பட்ஜெட்ல எப்படி இடம் பெற போகிறது அப்படின்றத பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த இப்போ இந்த கூட்டத்துக்கு இன்னும் சற்று நேரத்துக்கு முன்பு தான் பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருந்தார். குறிப்பாக ஏற்கனவே அவர் பல முறை சொல்லியிருந்தாலும் இப்போ கூட்டத்தொடருக்கு முன்பு அவர் பேசின விஷயங்கள் முக்கியமா இருக்கு. குறிப்பா அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கட்சி மூன்று முறையாக மூன்றாவது முறையாக ஆட்சியில இருக்கு அப்படின்றது ஒரு சாதனை தான் எங்களுக்கு. அதுவும் மக்களுடைய நன்மதிப்பை நாங்கள் பெற்றிருக்கோம். இந்த பட்ஜெட் என்பது மக்களுடைய பட்ஜெட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது விக்ஷித் பாரத், ஏற்கனவே அவங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு விக்ஷித் பாரத், வளர்ந்த இந்தியாவா ஆக்குவோம் அப்படின்ற அந்த ஒரு இலக்கை நோக்கி இந்த பட்ஜெட் இருக்கும் அப்படின்னு ஒரு சூசகமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. எனவே இந்த பட்ஜெட்லையும் அது சம்பந்தமான அறிவிப்புகள் இருக்கும், அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் இடம்பெறும் அப்படின்னு நம்ம நம்பலாம். எனவே நாளைக்கு பொருளாதார நாளைக்கு ப பட்ஜெட் தாக்கல் செய்யக்கூடிய சூழலில் இன்றைக்கு பொருளாதார ஆய்வறிக்கை இருக்கு. இன்னொரு புறம் எதிர்கட்சிகள் பொருளாதார ஆய்வறிக்கை ஒரு மணிக்கு தான் தாக்கல் செய்ய போற இருக்க நிலையில இன்றைக்கு கூட்டத்தொடர்லேயே பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து விவ விவாதம் நடத்துறதுக்கு அவங்க அழைப்பு இருக்கு. ஏன்னா நீட் தேர்வு விவகாரமாக இருக்கட்டும், தொடர்ந்து ரயில் விபத்துகள் குறித்தான பாதுகாப்பு குறித்தான அந்த விஷயங்கள் விவகாரம் இருக்கட்டும், அதே போல் ஜம்மு காஷ்மீரோடைய ஏ அங்கே வந்து பா பாதுகாப்பு பிரச்சனை தொடர்பான விஷயங்களா இருக்கட்டும், மணிப்பூர் விவகாரமாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விஷயங்கள் குறித்து கேள்விகளை எழுப்பதுக்கும் விவாதத்தை நடத்தவும் எதிர்கட்சிகள் ஒரு தரப்புல இருக்காங்க. சுமூகமாக நடத்த வேண்டும். ஏன்னா கடந்த காலத்துல மணிப்பூர் விஷயமும் நீட் விவகாரம் குறித்து தொடர்ந்து அமளியில் எதிர்கட்சிகள் ஈடுபட்டிருந்தாங்க. எனவே சுமூகமாக ஈடுபடுத்த வேண்டும் என்பதுதான் நேற்றைய அனைத்து எதிர் அனைத்து கட்சிகளின் கூட்டமானது நடைபெற்றிருந்தது. அதுலேயும் குறிப்பாக துணை துணை சபாநாயகர் பதவியை வந்து வேக்கண்ட்டுன்னு அறிவிக்கக்கூடாது, அது வந்து எதிர்கட்சிக்கு கொடுக்கணும் அப்படின்ற பல்வேறு டிமாண்டை வந்து எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தொடரிலும் அதை வலியுறுத்துவாங்க. இந்த கூட்டத்தொடர் முழுவதும் எதிர்கட்சிகளின் பலம் அதிகரித்ததுனால கடந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய விஷயங்களை தான் அனைத்தரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
இன்னும் சற்று நேரத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி.
தயாரிப்பில் உலகநாயகன்.